வணக்கம். இன்றைக்கி சுபாஷ் கிச்சனில் பூசணிக்காய் வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான நெய் பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வேர்க்கடலை வச்சு ஒரு சிம்பிள் ப்ரிப்பரேஷனில் நம்ம ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த பூசணிக்காய் கூட்டு வந்து நம்ம செய்யணும். இதோட டேஸ்ட் ரொம்பவே ரிச்சாக இருக்கிறதுனால இதை நெய் பூசணிக்காய் கூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒரு கை அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நான் இப்போ கால் பூசணிக்காய் நான் வந்து எடுத்திருக்கேங்கிறதுனால ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலை போ எடுத்துக்கிட்டால் போதும். இந்த வேர்க்கடலை நம்ம தோல் நீக்கிற அளவுக்கு நல்லா வறுக்கணும். இது வந்து ஈவனாக வறுபடணும்னா நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதோட தோல் வந்து நமக்கு அப்படியே வந்து நம்ம கசக்கினா எடுக்கிற அளவுக்கு நல்லா உதிர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம அதை வறுத்துக்கிட்டால் போதும். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை நம்ம அது கூட சேர்த்துக்கணும். தேங்காவை துருவி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சியில் அடிச்சுட்டு கொர கொரப்பாக கூட நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா ப்ரிப்பரேஷனுக்குமே வந்து நல்ல மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம வந்து செய்யணும். கருகாமல் அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டும் அதோட ஒரிஜினல் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இந்த இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா நல்லா மொறு மொறுன்னு அந்த தேங்காய் வந்து நமக்கு நம்ம கையில் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அதை நல்லா டீப்பாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா கலர் மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. அதே பேன்லேயே நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் அப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய பூசணிக்காய் எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன் சேர்த்துடலாம். இப்போ கடுகு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சாதான் அதோட வாசனை நமக்கு நல்லாவே இருக்கும். இதில் நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்க வேண்டாம், கொஞ்சம் நமக்கு அப்படியே மீடியமாக அது வந்து நல்லா வதக்கிக்கிட்டால் போதும். அது கூடவே நம்ம வந்து வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் பாதி வெந்ததுமே நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற அந்த பூசணிக்காவை சேர்த்து நல்லா வந்து இதை வேக தான் வைக்க போகிறோம். ப்ரௌன் கலராக ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்க தேவை கிடையாது. சும்மா நார்மலாக நம்ம அதை வதக்கிட்டு நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணின அந்த மஞ்சள் பூசணியை நம்ம சேர்த்துடலாம். இதை பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் பூசணி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டாமல் ஓரளவுக்கு மீடியமாக நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த கூட்டு வந்து நல்லா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போது நம்ம காய்க்கு தேவையான அளவு மசாலாவை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காஞ்ச வத்தல் சேர்த்து நம்ம மசாலா அரைச்சிருக்கோங்கிறதுனால தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வத்தல் தூள் சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்பு சில்லி மசாலா, இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்த்து மசிச்சு அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக குக் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. மசாலா கூட நல்ல இந்த வெங்காயம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த பூசணிக்காய் எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம ஒரு கால் கப் அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நீங்கள் வேக விட்டுட்டா போதும். இந்த பூசணிக்காய் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து குக் ஆகிடும். இப்போ நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய், காஞ்ச வத்தல் இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தேங்காய் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வறுபட்டுருக்குன்னு. இது கூட நம்ம நல்ல தோல் எடுத்து வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரைக்கும் போது நம்ம தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வேர்க்கடலையில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பே நமக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். அப்படி தேவைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கூட இதை நல்லா மையாக அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு கூட்டு வந்து நல்லா ஒரு நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கிளறி விடும்போது அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிருக்கும். அந்த பூசணிக்காவோட ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இதில் தேவைன்னா இன்னும் கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இன்னும் கூட ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக நீங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பூசணிக்காய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப மசிஞ்சு குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கை வச்சு அமுக்கினா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். ஏன்னா நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை மசாலா பேஸ்ட்டை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம இந்த வேர்க்கடலை அப்புறம் அந்த தேங்காய் இது எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். அதுக்காக தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வதக்குறோம். இந்த வேர்க்கடலையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் எண்ணெய் வந்து இருக்கும். அதனால நம்ம இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா நம்ம நல்லா வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஆனால் கூட இதில் இன்னும் கூட பச்சை வாசனை இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வதக்கும் போது போயிடும். இப்போ நீங்கள் அந்த வேர்க்கடலை நம்ம சேர்த்துருக்கிறதுனால பேனில் வந்து கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம நல்லா த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பூசணிக்காவை இதில் சேர்த்துடணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த பூசணிக்காய் நம்ம சேர்த்துட்டு அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கூட்டு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மசாலாவை நம்ம நல்லா கிளறி விடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க வாசனை. இந்த கூட்டு வந்து நமக்கு செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்தில் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். மசாலாவோட அந்த காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இன்னும் கூட இந்த மசாலாவோட அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா நீங்கள் சேர்த்துருக்கிற அந்த எண்ணெய், வேர்க்கடலையில் உள் இருக்கிற அந்த மசாலாவோட எண்ணெய் இது எல்லாமே சேர்ந்து நல்லா பிரிஞ்சு வருங்க. இப்போ நீங்கள் இந்த காயை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நெய் சேர்த்துருந்தா எந்த அளவுக்கு அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரிச்சாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வாசனை தூக்கலாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்து நமக்கு இருக்கும். இந்த நெய் பூசணி கூட்டு வந்து பொதுவாக வந்து நம்ம செய்கிற மாதிரி கூட்டு பொரியல் இந்த மாதிரி நம்ம பூசணியை வந்து நம்ம நிறையவே செஞ்சுருப்போம். இந்த மாதிரி கூட்டு வந்து நம்ம செய்யும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும், குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நெய் பூசணி கூட்டு வந்து பொதுவாக ரசம் சாதம் இல்லைன்னா நம்ம இந்த சாதத்து கூட சுட சுட சாதத்து கூட நம்ம அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த நெய் பூசணி கூட்டு வந்து சப்பாத்தி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணிக்காவே வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த டேஸ்ட்டில் நீங்கள் கொடுக்கும்போது வேணான்னு சொல்ல மாட்டாங்க. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய நிறைய ரெசிபிஸ் இருக்குது, அதையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு நன்றி.